இடுப்பு எலும்பு தேய்மானம் நீங்கி இடுப்பு வலி குணமடையவும் முதுகு தண்டுவட வலி நீங்கவும் இந்த கஞ்சியை வாரம் ஒரு முறை சாப்பிட்டு வர வேண்டும். கஞ்சி தயாரிக்கும் முறை. தேவையான பொருட்கள்: கருப்பு உளுந்து இருபது கிராம், வேர்க்கடலை நான்கு டீஸ்பூன், வெள்ளை எள்ளு நான்கு டீஸ்பூன், பாசிப்பருப்பு நான்கு டீஸ்பூன், புழுங்கல் அரிசி நான்கு டீஸ்பூன், பெரிய சுக்குத்துண்டு ஒன்று, பனை வெல்லம் ஒரு டீஸ்பூன், தேங்காய் துருவல் சிறிதளவு. பனை வெல்லம், தேங்காய் துருவல் தவிர மற்ற ஒவ்வொரு பொருளையும் தனித்தனியே எண்ணெய் விடாமல் வெறும் வாணலியில் பொன்னிறமாக வறுத்து எடுக்க வேண்டும். வறுத்து எடுத்த அனைத்து பொருட்களையும் ஒன்றாக சேர்த்து அரைத்து பொடிக்க வேண்டும். இந்த பொடியிலிருந்து உளுத்தங்கஞ்சி செய்ய நூறு மில்லி கொதிக்கும் நீரில் ஒரு டீஸ்பூன் பொடியை போட்டு கிளறி நன்கு கொதிக்கவிட்டு கஞ்சியாக வந்தவுடன் பனை வெல்லம் சேர்த்து கிளறி நன்கு கொதிக்கவிட்டு இறக்கி தேங்காய் துருவல் சேர்த்து எடுத்தால் சுவைமிக்க உளுத்தங்கஞ்சி கிடைக்கும். காலை உணவாக இந்த உளுத்தங்கஞ்சியை சாப்பிட்டு வர இடுப்பு எலும்பு தேய்மானம், முதுகு தண்டுவட வலி விரைவில் குணமாகும். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.